குடிநீர் வழங்காத அதிகாரிகளை கண்டித்து காலிக்குடங்களுடன் இஸ்லாமிய பெண்கள் தர்ணா. தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு ஒன்றியம் எரணஅலை ஊராட்சியில் உள்ள சமத்துவபுரம் பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் பெரும்பாலான இஸ்லாமிய சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் வசித்து வருகின்றனர். கடந்த இருபத்தி ஐந்து வருடங்களாக வசித்து வரும் நிலையில் இப்பகுதி மக்களுக்கு அடிப்படை வசதிகளான தாரசாலை, சாக்கடை கால்வாய், தெருவிளக்கு, ஒகேனக்கல் குடிநீர் வசதி என எந்தவிதமான அடிப்படை வசதிகளுமின்றி தவித்து வருகின்றனர். பலமுறை இப்பகுதி மக்கள் ஒகேனக்கல் குடிநீர் வசதி கேட்டு போராடி வந்த நிலையில் அரசானது உயர்மட்ட நீர்த்தேக்க தொட்டி கட்டப்பட்டு ஒரு சில வீடுகளுக்கு மட்டுமே குடிநீர் குழாய் அமைக்கப்பட்டது. ஆனால் குடிநீர் இணைப்புகள் முழுமையாக வழங்கப்படவில்லை. மேலும் ஒரு சில வீடுகளுக்கு மட்டுமே இணைப்பு வழங்கியுள்ளனர். முழுமையாக குடிநீர் இணைப்புகள் வழங்கப்படவில்லை. இப்பகுதி மக்கள் ஒகேனக்கல் குடிநீருக்காக சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரம் சென்று தண்ணீர் எடுத்து வரும் அவல நிலை நடந்து வருகிறது. இந்த நிலையில் இன்று காலை ஐம்பதுக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய பெண்கள் குடிநீர் வழங்காத அதிகாரிகளை கண்டித்து காலி குடங்களுடன் வட்டார வளர்ச்சி அலுவலகம் எதிரே சாலையோரம் தர்ணாவில் ஈடுபட்டனர். அப்போது வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே, சிறுபான்மையினரை வஞ்சிக்காதே, ஒதுக்காதே ஒதுக்காதே, இஸ்லாமியரை ஒதுக்காதே என கோஷமிட்டு ஆர்ப்பாட்டம் செய்தனர். இது தொடர்பாக வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ரேணுகா, ஜோதி கணேஷ் ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தி பதினைந்து நாட்களுக்குள் குடிநீர் வழங்குவதாக உறுதியளித்ததைத் தொடர்ந்து தர்ணாவை கைவிட்டு கலைந்து சென்றனர்.
தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டம் எர்ணநல்லி இருக்குங்க. எங்க வீடு ரெட்டூர். ரெட்டூர் பக்கம் தண்ணி வசதி இல்லை எங்களுக்கு. நாங்க இப்ப ஒரு பத்து வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் நாங்க வந்து ஊருக்கு புதுசு. அதனால இது எங்களுக்கு தண்ணி வசதி இல்லை. டேங்க் கட்டினாங்க, பத்து ஒரு பத்து மாசம் ஆகுது. தண்ணி அதை பத்தி எதுவுமே தெரியல. இந்த பக்கமா தண்ணி போதும், அந்த பக்கம் தண்ணி போதும், எங்களுக்கு தண்ணி வரல. அந்த பக்கம் தண்ணி போதும், சண்டை எங்களுக்கு தண்ணி வரல. நாங்களே காவிரி தண்ணி போனா ஒன்றரை கிலோமீட்டர் போனோம். கொப்பு தண்ணிக்கு ஒரு கிலோமீட்டர் போனோம். நாங்க எங்க போய் தண்ணி எடுக்கிறது? புள்ளைங்க காலையில எட்டு மணிக்கு ஸ்கூல் ரெடி பண்ணோம். நாங்க தண்ணி எடுத்து வரதா, பிள்ளைங்க ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்புறதா? எங்களுக்கு தண்ணி பிரச்சனை பெரிய பிரச்சனை. தண்ணி எடுக்க முடியறதில்ல. சைக்கிள் எடுத்தா இருந்தா புள்ளைங்களுக்கு புள்ளைங்க போய் எடுத்து வருங்க, வண்டி வருது, ஹைவே ரோடு போட்டாங்க. அதனால எங்களுக்கு நிறைய தொந்தரவு. எங்களுக்கு குடிக்கிற தண்ணி இல்ல உப்பு தண்ணி ரெண்டுல ஏதாவது ஒண்ணு எங்களுக்கு வேணும். இப்ப அர்ஜென்ட்டா வீட்டு வீட்டு பைப் போட்டு கொடுங்க. எல்லாத்தாலும் போட்டு எங்களுக்கு போட்டு தெரியல. நூத்தறு குடும்பங்க எங்களுக்கு அந்த ஏரியாவுல. அதனால எங்களுக்கு தண்ணி வேணும். ஃபர்ஸ்ட் தண்ணி வேணும்னா நாங்க ஆதார் கார்டு, பேன் கார்டு எல்லாமே கொண்டு நாங்க தாலுகா ஆபீஸ் கொடுத்து நாங்க போயிடுறோங்க. எங்களை ஓட்டு கேட்டு எதுக்குமே எங்ககிட்ட வராதீங்க. நாங்களும் உங்களுக்கு எதுக்கும் பிரச்சனைக்கு வரது தண்ணிக்கு நாங்க ஏதோ ஒன்று பண்ணிக்கிறோங்க. இல்ல போராட்டம் பண்ணுவோங்க. பத்து நாள் இல்ல ஒரு மாசம்னாலும் போராட்டம் பண்ணுவோங்க. புள்ளிங்குள்ள கூட்டி வந்து போராட்டம் பண்ணுவோங்க. இதுக்கு மேல எங்களுக்கு வேற வழி தெரியல. சொல்லி சொல்லி பாத்துங்க, எங்களுக்கு கேட்கல. வீடான வராங்க போறாங்க. நாங்க வந்து எதுவுமே கண்டுக்கிறது யாருமே. ரெட்டூர் உள்ள தண்ணி வருது, காவலார் தாண்டி தண்ணி வருது. சந்திரபுரம் எங்களுக்கு ஏன் தண்ணி வரல?
கலெக்டர் கிட்ட மனு கொடுத்துருக்குறோம், முதலமைச்சர் கிட்ட கொடுத்துருக்கோம், பிடிஓ கிட்ட கொடுத்துருக்குறோம்,
கலெக்டர் கிட்ட கொடுத்து இப்ப முகாம் போட்டு கொடுத்தேன். எல்லாருக்கிட்டும் கொடுத்துனே தான் இருக்கு.
ஒருத்தரா பேசணும்.
இப்போ முகாம் போட்டா கூட பெட்டிஷன் போட்டுருங்க.
முகாம்லயும் கொடுத்துருக்குறோம்.
முகாம்ல குடிச்சு, தருமபுரியில குடிச்சு, எங்க குடிச்சு, முன்னாடி வந்து எல்லாம் பண்ணிச்சு, எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. தண்ணிக்கு எங்களுக்கு ரொம்ப சிரமம். என்ன எதுவுமே நோட்டீஸ் வாங்குறாங்க.
இப்போ நோட்டீஸ் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி நோட்டீஸ் கொடுத்தோம். அந்த நோட்டீஸ் வாங்கிட்டு பிடி ஆபீஸ்ல இருந்து ஆளுங்க வந்தாங்க. அவங்க வந்து எப்ப மேடம் தண்ணி எங்களுக்கு கொடுவீங்கன்னா, நாளைக்கே விட்டுறோம்மா தண்ணி, சரி நாளைக்கே உங்களுக்கு தண்ணி விட்டுறோன்ட்டு ஒரு ஏத்தமா பேசுறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? எங்க பேச்சுக்கு எழுப்படி இல்லைன்றது அர்த்தமா?
டேங்க் எது கட்டி வச்சுக்கிறீங்க? டேங்க் வச்சிருங்க, டேங்க் வச்சிருங்க.
தெரியல.
எங்களுக்கு டேங்க் வேணாம், டேங்க் வேணாம், எங்களுக்கு இடிச்சிருங்க.
என்னன்றது எங்களுக்கு இது வரையிலும் தெரியல.
அதுக்கே பேர் கட்டி வச்சுருங்க டேங்க். இத்தனை குடும்பத்தை டேங்க் கட்டிட்டீங்க, எல்லாமே பண்ணிட்டீங்க, ஏன் எங்களுக்கு தண்ணி இல்ல?
கட்டிருக்காங்க, எல்லாம் பண்ணிருக்காங்க.
அப்படியே டேங்க் வாங்கி இடிச்சிருங்க, இல்லைன்னா நாங்களும் இடிச்சிருங்க. அது நீங்க ஏதோ நல்ல முடிவு எடுங்க.
வர்றாங்க, பாக்குறாங்க, போயிட்டே இருக்கிறாங்க.
பாக்குறாங்க, போறாங்க, அவ்வளவுதான்.
இன்னைக்கு போறோமா, இந்த மாசம் போறோம், இந்த மாசம் போறோம், அடுத்த மாசம் போறோம், இது மாதிரிதான் சொல்லிட்டு இருக்காங்க தவிர ரொம்ப கஷ்டமா இருக்கு பாருங்க.
சிவரஞ்சனி. நான் இது வரைக்கும் பத்து மாசம் ஆச்சு.
சின்ன சின்ன புள்ளைங்களை வச்சுட்டு நாங்க ஸ்கூல்ல புள்ளைங்களை பாக்க ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சும்மா பத்து வீட்டுக்கு மட்டும் பைப் போட்டு விட்டு போயிட்டாங்க, லைன் மாதிரி போட்டு போயிட்டாங்க. ஒரு போட்டு டேங்க் ஏறி இருக்கு.
கவுன்சிலர் கேக்குறதுக்கு வந்தா அன்னைக்கு பார்த்தவங்க நாங்க.
அதுக்கப்புறம் நாங்க பார்த்தது
திரும்ப வரவே இல்ல.
கவுன்சிலர் யாருன்றது எங்களுக்கு தெரியாது.
யாருமே, அவர் யாருமே தெரியாது எங்களுக்கெல்லாம்.
ஒரு சில பேருக்கு தெரியும், இன்னும் கவுன்சிலர் யாருன்றது தெரியாது.
எங்களுக்கெல்லாம் தெரியவே தெரியாது.
அவர் வர்றது இல்ல, எங்க குறை என்னன்னு கேக்குறது இல்ல. ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் நம்ம தேவைப்படுறோம்.
ஓட்டு கேக்குறதுக்கு முன்னாடி வர்றாங்க, கேக்குறாங்க, போயிடுறாங்க, அவ்வளவுதான்.
ஓட்டு முடிஞ்சிச்சுன்னா என்ன பண்றாங்க, எங்களை தூக்கி வீசிடுறாங்க.
பண்றோமா?
அவ்வளவுதான்.
காவே தண்ணிக்கு போறதாவும் ரோடு சரியில்லை.
அவங்க தேவையை பூர்த்தி பண்ணிக்கிறாங்க, அதுக்கப்புறமா எங்களை தூக்கி போட்டுடுறாங்க.
புள்ளைங்கெல்லாம் போனா கீழே விழுந்து எழுந்து வராங்க.
மீதி ஒண்ணும் இல்ல.
காவே தண்ணி போறது ரோடு சரியில்லை, புள்ளைங்கெல்லாம் வேணா கீழே விழுந்து எடுத்துன்னு வராங்க, கை கால் அடிபடுது.
ஒரு ரோடு வசதி இல்ல நம்மளுக்கு, எந்த வசதியும் இல்ல.
அது மாதிரி இருக்குது. எங்களுக்கு தண்ணி வேணாம் வேணும். தண்ணி எல்லாம் நாங்க இன்னும் நாலு நாள் பத்து நாள்ல எத்தனை எதுவுமே வேணாம்.
இல்லைன்னா வேணாம், எங்களுக்கு கட்டிங்கிற டேங்க் இடிச்சுட்டோம், நாங்க ஏதோ ஒரு வழி பண்ணிக்கிறோம்.